யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் யாழ்ப்பாணம் மருதடி சந்தையிலிருந்து துணை தூதரகம் வரை பேரணியாக செல்ல முயன்ற போது போலீசார் அதற்கு இடையூறு விளைவித்தனர்.
நாங்க உத்தரவாதம் சார்ந்து நாங்க நாங்க நான் உத்தரவாதம் அப்படி இல்ல. யாரையும் பிரச்சனை பண்ணினா
பின்னர் போலீசார் ஆர்ப்பாட்டக்காரர்களை யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு செல்ல அனுமதித்தனர். இதனைத் தொடர்ந்து இந்திய இழுவை படகுகள் இலங்கை கடற்பரப்பிற்குள் வருவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என கோரி மீனவர்கள் யாழ் இந்திய துணை தூதரகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் தங்களின் கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை யாழ் இந்திய துணை தூதுவரிடம் கையளித்தனர்.
இந்திய அரசாங்கம் மீளவும் மோடி அரசாங்கம் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற அரசாங்கமும் இணைந்து இதுக்கான ஒரு சுமூகமான முடிவை பெற்றுத்தர வேணும், மிக விரைவில் பெற்றுத்தர வேணும். இல்லாதவிடில் எங்களுடைய கடல் தொழிலாளர், வடபகுதி கடல் தொழிலாளர்களின் வளங்கள் அளிக்கப்பட்டு நாங்கள் நடுத்தெருவுக்கு வந்துவிடுவோம். நேற்று அதிபரான ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் ஒரு இதே போன்ற ஒரு மகஜர் கொடுத்திருக்கின்றோம். இதற்கு இரு அரசாங்கம் இணைந்து செய்ய வேண்டிய வேலை. அதனால் அதுதான் அதிலான ஒரு சரியான முடிவு வரும்.
இதேவேளை யாழ் இந்திய துணை தூதுவர் செவிதி சாய் முரளி யாழ் மாவட்ட மீனவ அமைப்புகளின் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியதாக இந்திய துணை தூதரகம் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் யாழ் மாவட்ட மீனவர் சங்க தலைவர் எஸ் புனித பிரகாஷ், யாழ் மாவட்ட மீனவர் சங்கத்தின் தலைவரும் யாழ் மாவட்ட கிராமிய மீனவர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளருமான செல்லத்துரை நற்குணம், யாழ் மாவட்ட கிராமிய மீனவர் சம்மேளனத்தின் செயலாளர் ஆண்டன் செல்வராச உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த சந்திப்பின் போது மீனவ சமூகம் எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடியின் போது இந்திய அரசு வழங்கிய ஆதரவிற்கு இலங்கை மீனவர்கள் நன்றி தெரிவித்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வடமாகாணத்தில் மீனவர்களை பாதிக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அவர்கள் கவலை தெரிவித்ததுடன் தமது கஷ்டங்களை போக்குமாறு இந்திய துணை தூதரகத்திடம் முறைப்பாடு செய்ததாக இந்திய துணை தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்கு இந்திய அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகளை எடுத்துரைத்ததுடன் மீனவர் சமூகம் எதிர்கொள்ளும் சவால்களை நிவர்த்திப்பதற்கு தொடர்ந்தும் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குவதாக யாழ் இந்திய துணை தூதுவர் தெரிவித்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.